ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓன் வாய்ஸை கொடுக்குறேன். இது வரைக்கும் உங்களுக்கு கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணிங்கன்னா எனக்கு மேலும் மோட்டிவேஷனாக இருக்கும் வீடியோ க்ரியேட் பண்ண. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் கொஞ்சமாக செய்வோம். இது அன்றாட லைஃபுக்கு தேவைக்கிற ஒரு மிளகா பொடி ஒரு ரெசிபி தான். ஆக்சுவலாக இது நம்ம வீட்டில் ஒரு வீட்டில் ஒரு விதமாக செய்வோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் சொந்த கடைக்கு, ஹோட்டல் கடைக்கு நாங்கள் எப்போவுமே அரைக்கிறது தான். இந்த டைம் வந்து வீடியோவாக எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. சரி, அதனால் என் ஒய்ஃப் சப்போர்ட்டால் அவங்க வீடியோ எடுக்கிறாங்க. நான் வந்து சின்ன சின்ன வேலைலாம் செய்கிறேன்.
இரு இரு
அது நல்லாயிருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள்.
இரு, கீழே கொட்டு.
மிளகாத்தூள்லாம் 2 நாளாக மெத்தையில் போட்டு மேலே காய வச்சுட்டு இன்றைக்கி அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு எல்லாம் எடுத்து நாங்கள் பாத்திரத்தில் மாற்றுறோம். ஏன் பாத்திரத்தில் மாற்றுறோன்னா அது நம்ம கடைசியாக எல்லாமே மிக்ஸ் பண்ண ரொம்ப யூஸாக இருக்கும். ஸோ அதனால் ஒவ்வொன்றா வாரி போட்டாச்சு. இப்போ கடைசியாக மேலே கொஞ்சம் போட்டோன்னே மிளகா வந்து ரொம்ப அதிகமாக ரம்பிட்டனால நம்ம உலக்கையை வச்சு இடிக்கிறோம்.
போடு போடு.
நம்ம இடிக்கிறதுல மிளகா வந்து பார்த்திங்கன்னா பெரு பெருசாக இருக்கிறது சின்னசாக ஆகிறனால கொஞ்சம் கீழே வந்து குறையும்.
ம், போதும்.
அதனால் மீதி இருக்கிற மிளகாவும் அதில் போட்டு நம்ம அதே போல் தரணும்னா இப்போ பாருங்கள் கம்மியாயிருச்சு.
இரு இரு,
இப்போ அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தனியாக சேர்த்துக்கிறோம்.
நிழலெல்லாம் தெரியுது.
தனியாக வந்து பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க.
நல்லா தெரியுது, ஆனா நிழல் தெரியுது.
அது வந்து மிளகாத்தூள் எல்லார் வீட்லேயும் போடுவோம். மிளகாவை சேர்த்துக்கிறோம் பாருங்கள், கொட்டியாச்சு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இதில் ஒரு 4-5 வெரைட்டியாக இருக்குது. என்னென்னா மிளகு, வெந்தயம், சீரகம், அப்புறம் உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு இதெல்லாம் இருக்குது.
இரு இரு. அப்படியே கீழே போட்டு, அப்படியே கீழே போட்டு.
பெருங்காயமும் போட்டுருவாங்க, அது லாஸ்ட்டாக எடுக்க சொல்லி போடுவாங்க.
ஓகே, டன்.
அந்த எவ்வளோ மிளகா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி எல்லாமே வெயிலில் அதுவும் காய வச்சோம். சம்டைம்ஸு வெயில் அடிக்கலை அப்படின்ற பட்சத்தில் வீட்டில் தானாகவே அடுப்பில் வச்சு
இனிமேல் தூக்கி நடு, அங்கே வச்சுக்கலாம்.
சூடாக்கி அதில் வந்து போடுவோம்.
கொட்டு.
இப்போ எல்லாமே மிக்ஸ் பண்ணுற மாதிரி இடிச்சுக்கலாம். பாருங்கள், மிக்சிங் ஆகுது, உங்களுக்கு தெரியும். ஏன் இது நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னா, மிஷினில் எடுத்துகிட்டு போனாலும் அவங்களும் பண்ணுவாங்க.
நல்லா
நம்ம இங்கேயே எல்லாம் ப்ரிப்பேர் ஆகி சரியாக எடுத்துகிட்டு போனால் நம்ம எடுத்துகிட்டு போனால் டேரெக்டாக அரைச்சிக்கலாம். அங்கே போய் ஒன்றா கலக்கணும் அப்படின்னு இல்லை. கம்மியாக இருந்துச்சுன்னா வீட்டுக்கு அரைக்கும் போது கொஞ்சம் கம்மியாக அரைப்போம். அது மிஷின்லேயே போட்டாங்கன்னா அதே மிக்ஸ் ஆகி அரைச்சிக்கும். ஆனால் இங்கே அப்படி இல்லை இல்லையா, கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால நம்ம இங்கேயே மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு போனால் அரைக்கிறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
என்னதான் பண்ற? நிழல் தெரியுது. தெரியுது, மிளகாலாம் தெரியுது, ஆனா நிழல் தெரியுது.
அதனால் வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு.
ஆ,
இப்போது நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. மேலே அரிசி கொஞ்சம் எடுத்துகிட்டு
கையில வரணும். ஏ,
இங்கே பாருங்கள், நம்ம இவ்வளோ நேரம் இது பண்ணனால ஓரளவுக்கு உடஞ்சிருக்கு மிளகா. அரைக்கிற பதத்துக்கு சரியாக போச்சு.
ஸ்டாப் பண்ணிட்டா
இப்போ அழகாக நம்ம மூடிட்டு மேலே அந்த அரிசி ஃபினிஷிங் டச்சுக்கு தேவைப்படும், அதனால் அரிசி வச்சுட்டோம்.
தெய்வமே.
இப்போ நம்ம டேரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா மில்லுக்கு வந்தாச்சு.
எடை போடலாமா? எடை காட்டலாமா?
எடை பட்டில் வச்சியாச்சு. எவ்வளோ மொத்தம் எடை வருது அப்படின்னு பார்த்தோன்னா அந்த பாத்திரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 கிலோ வந்து லெஸ் பண்ணிடுவாங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 12 கேஜி வந்திருக்கு மொத்தமாக.
அங்க காட்டா?
மிளகாவும் அதுக்கு போடுற மசாலா ஐட்டம்லாம் எடுத்து கொட்ட சொன்னார். அவர் அதே போல் கொட்டியாச்சு. இங்கே பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணதெல்லாம் இங்கே ஓரளவுக்கு எல்லாம் மிக்ஸ் ஆகி வருது. இதனால தான் நம்ம அங்கே மிக்ஸ் பண்ணிட்டு வந்தோம்.
ஆ, தெரியுது தெரியுது.
உங்களுக்கு வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக கொட்டியாச்சு. கீழே கொட்டிடுவேன்னு நினச்சேன், ஆனால் கரெக்டாக கொட்டிட்டேங்க. ஓகே ஓகே. ஏன்னா இது அப்பப்போ செய்கிற வேலைன்றனால அந்த அளவு தெரியும். அதனால் இப்போ அந்த அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா மிஷினை ஸ்டார்ட் பண்ணிட்டார். நம்ம மிளகா வந்து நீட் நீட்டாக இருக்கிறனால கீழே வந்து பார்த்திங்கன்னா இறங்காது. மிஷின் ஓடிட்டு இருக்கும்போது நம்ம இது மாதிரி குச்சி வச்சு கீழே தள்ளி விட்டோம்னா மிளகாவும் வரும். அந்த அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா அது ரொம்பவும் இறங்காமல் கம்மியாகவும் இறங்காமல் லிமிட்டாக பார்த்து அளவாக தள்ளிகிட்டே இருப்பார். தள்ள தள்ள வந்து பார்த்திங்கன்னா கீழே அது போலவே வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் ஆகி வர்றது உங்களுக்கு தெரியும். நம்மளுடைய அதுக்கு போடுற செலவு வித்து மிளகா எல்லாமே சேர்ந்தாப்புல அரவாகி கீழே வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி இதை அரைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அரைக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம், ஏன்னா இது ஆக்சுவலாக 2 டைம் அரைப்பாங்க. இப்போது ஒரு டைம் வந்து இப்போ அரைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டார். நம்ம எடுத்துகிட்டு வந்த பாத்திரத்தில் இப்போ அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு தெரியும். இப்போ அடுத்ததான் வந்து இதே போல் நம்ம ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக கீழே தள்ளிகிட்டே இருந்தோம்னா அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உள்ளே இருக்கிறது கீழே அப்படியே குறைய ஆரம்பிக்கும். இங்கே தெரியும் உங்களுக்கு பாருங்கள், அந்த அண்ணன் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளிகிட்டே இருக்கார். ஆமாம், இந்த இது போல் தான் தள்ளுவார். ஏன் கொஞ்சம் அதிகமாக தள்ளினாங்கன்னா மிஷின் வந்து ஹீட் ஆயிரும். ஏன்னா மினிமம் ஒரு 10 minutes or 15 minutes இது ப்ராசஸ் ஆகும். ஸோ அதனால் மிஷின் ஹீட் ஆகிறதுனால அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அரைப்பார். நம்ம இது பண்ணோன்னா பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிட்டே இருக்கும் மசாலா. அது இது ஏன் கொஞ்சம் கொஞ்சமாக காட்டுறோன்னா உங்களுக்கு ஃபினிஷிங்கில் காட்டுறேன் ஃபுல்லாக அரைச்ச போது. இது பாருங்கள், இது இப்படி அரைக்க அரைக்க அதை சுற்றி விட்டோன்னா அந்த பவுட்ரு இறங்குறது. மிஷின் பார்த்தீங்கன்னா இந்த மிஷின் தான் பாருங்கள், பெல்ட்டில் அழகாக ஓடிட்டு இருக்குது. அந்த அண்ணன் வந்து இப்படி ஜூமில் காமிக்கிறேன், அது எப்படி அரைக்குதுன்னு இங்கே லைட்டாக தெரியும்னு நினைக்கிறேன். இருங்க காட்டுறேன். அங்கே பாருங்கள், அழகாக உடச்சி உடச்சி விடுது. ஆமாம், இது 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 மூலியமாக தான் கீழே வந்து மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நைஸ் ஆகிட்டு கீழே வருது.
இது வீடியோ
ஆமாம், இப்படி தான் ஆகும். உடச்சி அப்படியே கீழே வரும்.
நீ இங்க எடுத்து அப்படியே இங்க வந்துட்டு இது கீழே வச்சுக்கோ.
கீழே அரைப்பட்டுட்டே இருக்கிறனால குறைஞ்சிருச்சு. இப்போ எல்லா மிளகாத்தூளும் ஒன்ஸு நம்ம வந்து அரைச்சிட்டோம். ஒரு கட்டையை வச்சு அந்த மசாலாலாம் மிக்ஸ் ஆகிறதுனால நல்லா நம்ம வந்து கலக்கி விட்டுக்கிறோம். ஏன்னா இப்போ இன்னொரு டைம் போட்டால் மிளகாத்தூள் அரைச்சி முடிச்சிடும்.
நம்ம இங்கேயே கலக்கி விட்டோம்னா அதோட மசாலாலாம் இதில் மிக்ஸ் ஆகிக்கும். அதனால் நம்மளுக்கு அது ப்ளஸ்ஸு தான். நம்ம ஏன்னா இங்கேயே கலந்தோம்னா எல்லா மிளகாத்தூள்லேயும் அந்த செலவு வந்து மிக்ஸ் ஆகிட்டனால நம்ம அப்படியே அழகாக எடுத்து கொட்டினோன்னா அது அரைச்சிச்சின்னா நம்மளுக்கு வேலை முடிஞ்சிச்சு. இப்போ கொட்டுற பாருங்க, இது ரெண்டாவது டைம் அரைப்பாங்க. அரைச்சிட்டாங்கன்னா முடிஞ்சிச்சு வேலை. எல்லாம் கொட்டியாச்சு. நம்ம ஃபஸ்ட்டு மிளகாவை போட்டோம். இப்போ மிளகாத்தூள் பாதியாக அரைச்சதை போட்டிருக்கோம். இப்போ அடுத்து தான் வந்து மிஷின் ஓடிட்டே இருக்கும். இப்போ வந்து செகண்ட் டைம் அரைக்கும் போது இப்போ பாருங்கள், அதே ப்ராசஸ் தான். முன்ன மிளகாவை அரைச்சோம், இப்போது ஒன் டைம் போட்ட மிளகாத்தூள் அரைச்சி இப்போது ரெண்டாவது டைம் ப்ராசஸ் ஆக அந்த அண்ணா அரைச்சி தராரு. இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம இதுதான் பியூர் மிளகா தூள். நைஸாகவும் இருக்கும். நம்ம வீட்டில் வழக்கமாக அரைக்கிற மாதிரியும் நம்ம வெளியில் கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற ப்ராடக்ட்டு தூள் எவ்வளோ நைஸாக இருக்கோ சேம் அதே போல் தான் இருக்கும். உங்களுக்கு காமிக்கிறேன் தெரியும் பாருங்கள், ரொம்ப நைஸாக இருக்கும். இது சூடாக அரைக்கிறதுனால பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொஞ்ச நேரம் அந்த சூடோடு சூடாக கொஞ்ச நேரம் வந்து கையில் ஒரு கரண்டியோ இல்லை ஏதோ ஒரு ஸ்டிக் எடுத்துகிட்டு நம்ம கிளாரி விட்டோம்னா அந்த ஹீட் வந்து இருக்கிறது வந்து கொஞ்சம் குறையும். அதனால் வந்து கீழே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மேட் மாதிரி போட்டிருக்கேன். இதுதான் மேட்டு. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அரைக்க அரைக்க நம்ம எடுத்துகிட்டு வந்து இப்படி கொட்டி நம்ம அந்த கரண்டியில் கிளாரி விட்டோம்னா அது மிளகா தூளில் இருக்கிற ஹீட் வந்து அப்சர்வ் ஆகிருக்க ஹீட் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆகும். இதனால் மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் கலரு மாறாமல் நம்ம என்ன ஃப்ளேவரில் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்து அரைக்கிறோமோ அந்த ஃப்ளேவர் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நான் அடுத்த மிளகாத்தூள் அரைக்கிற வரைக்கும் அந்த கலர் வந்து நம்மக்கிட்ட மெயின்டைன் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் அந்த அண்ணா அரைச்சி அரைச்சி தர தர நான் எடுத்துகிட்டு வந்து இது மாதிரி கொட்டி இந்த ஷீட்டில் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி ஹீட்டை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்காக நம்ம ஆற வைப்போம். இங்கிலீஷ்லேயே பேசுகிறேன்னு நினைக்காதீங்க, இந்த இப்போ தமிழில் பேசுகிற பாருங்க. ஒன்றும் இல்லைங்க, இது சூடாக இருக்கும். அதனால் அந்த மேட்டில் ஷீட்டில் போட்டு நல்லா கிளறி விட்டோம்னா அந்த ஹீட்டு வந்து பார்த்திங்கன்னா அந்த சூடு வந்து கொஞ்சம் குறையும். வெளியில் வந்து காற்றோட்டமாக இருக்கும். அந்த காற்றோட்டத்தினால வந்து மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் சில்லுன்னு ஆகும். இது வந்து இல்லைன்னா கருப்பாக ஆக ஆரம்பிச்சிடும். ஏன்னா அந்த சூடோட சூடு ஒன்றா இருக்கிறனால அது கருப்பாக ஆகக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நம்ம இது மாதிரி வந்து கிளறி விட்டோம்னா கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும். இப்போ வந்து மிளகாத்தூள் அரைச்சாச்சு. ஃபினிஷிங் டச்சில் ஒரு மிஷினில் நம்ம எடுத்துகிட்டு வந்த அரிசியை கொட்டுறோம். அழகாக பாருங்கள், மிஷினில் அந்த அரிசி கொட்டி ஆகிடுச்சு. அண்ணன் தட்டி விட்டுட்டாப்புல, அவர் வேலை முடிஞ்சிச்சு. இதோட இத்துடன் அவர் பணி நிறைவுக்கு வந்து விட்டது. மிளகாத்தூளோட அந்த தூளை அரைச்சது இது கூடயே வந்துடும். இப்போ வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தாச்சு. மறுபடியும் நம்ம கிளற ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், சும்மா அந்த பக்கம் ஒரு புரட்டு, இந்த பக்கம் ஒரு புரட்டு, சும்மா கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு புரட்டியாச்சு. சைடில் வேறு லைட்டாக இருந்துச்சு. எங்கள் வீட்டுக்காரி கழுவி கழுவி ஊற்றுறான்.
அவர் அப்படிதான்.
என்னத்தை பண்ணுறது, ஒரு வேகமாக செய்யும் போது தாங்க ஃப்ளோவில் பண்ணும்போது இறஞ்சிருது. என்ன தான் பண்ணுறது, போட்டு நானும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு சூடு ஆடுற மாதிரி கிளறி விட்டே இருந்தேன். ஆக்சுவலாக இங்கே 3-4 சீட்டு இருக்கும், இப்போ 2 தான் இருந்துச்சு.
அது வரைக்கும் இருக்கிறதுலாம் அது கொண்டே காணி.
அதனால் கொஞ்சம் இக்கட்டான இடம், ஒன்று மேலேயே ஒன்று போடுற மாதிரி ஆயிடுச்சு.
அது ரொம்ப நாள் அடுக்கும்போது
நல்லா கிளறி விட்டுன்னா ஓரளவுக்கு மேக்ஸிமம் ஆறி வந்துடுச்சு. இதே மாதிரி கிளறிட்டே இருந்தோன்னா வெளியில் காற்றோட்டமாக இருக்கிறனால சூடு வந்து குறைஞ்சிரும்.
அவர்கிட்ட கொஞ்சம் வாங்கி கண்ணு.
பாருங்கள், உங்களுக்கே தெரியும். அடுத்ததான் வந்து நம்ம அரிசி போட்டோம் இல்லையா, அது ஜலிக்கலாம் வாங்க. இது வீட்டில் கொடுத்தா அவங்களே ஜலிப்பாங்க. சரி, நம்ம கையெல்லாம் தான் வேலை செஞ்சு இப்போ மிளகாத்தூளாக இருக்கும், அவங்களுக்கு ஏன் வீட்டில் வேலை வைக்கணும், நம்மளோடய எல்லாம் முடிஞ்சு போயிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே நம்ம வேலையை முடிச்சு விட்டு போயிட வேண்டியதான்.
ஏய் அப்படி எப்படி
ஏன்னா இப்போ நம்ம அரைச்சோன்னா நம்ம மேலேயும் மிளகாத்தூள் காட்டு வாசனைலாம் அடிக்கும். வீட்டுக்கு போனோன்னா அவங்களுக்கு வேலை வச்சோன்னா அவங்களுக்கு அது சிரமம். சரி, எப்படியும் போய் எல்லாம் முடிச்சுட்டு குளிக்க தான் போகிறோம், கலதை நாமளே பண்ணி விட்டு போயிடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாருங்கள், அதில் இருக்கிற மிளகாத்தூள் அந்த மிஷினில் லாஸ்ட்டில் போட்டனால அதில் இருக்கிற தூள்லாம் இறங்கிரும்.
அரிசிலாம் அதிலே விழுது.
நம்ம கொட்டின அந்த ஒயிட் கவர்லேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசியை கொட்டிக்கலாம்.
தெரியுது தெரியுது.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஜலிச்சு அதே மாதிரி போட்டாச்சு. கடைசி தட்டும் போட்டாச்சு. இப்போ வந்து வச்சுட்டு அந்த அதே கரண்டி, அந்த கரண்டி தம்பி எங்கே இருக்காப்புல, இங்கே இருக்காப்புல போட்டு சும்மா கிருட்டு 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 கிருட்டுன்னு ரெண்டு தடவை தட்டிட்டு கொட்டினா வந்து கீழே இறஞ்சிருச்சு. இப்போ இதுதான் கடைசி வாரின்ற மாதிரி இதை தேய்ச்சிங்கன்னா ஜலிச்சிங்கன்னா அதில் இருக்கிற மிளகாத்தூள்லாம் உளுந்து அரிசி மட்டும் இருக்கும். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அரிசி வரும், கீழே மிளகாத்தூள் இறங்கும்.
போதும். கட் பண்ணிக்கிட்டா
முடிஞ்சிச்சு. இப்போ அழகாக எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படியே நம்ம அந்த போட்டு வச்ச எடுத்துகிட்டு அந்த கவரில் கொட்டிட்டு இதை அப்படியே பார்சல் பண்ணிடலாமா?
போட்டு சைடில் ஏதோ ஒரு சேர்த்து
இப்போ கட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான், முடிச்சு விட்டாச்சு. அரிசி வேலையும் முடிஞ்சிச்சு. ஒரு வேலை முடிச்சு எடுத்து ஓரமாக வச்சுட்டு தம்பி, அவ்வளோதாங்க. குண்டாவை எடுத்து வச்சு ஒரு கிளாறு கிளாரிட்டு இப்போ வந்து பங்கு பங்குறோன்ற மாதிரி ரெண்டா பக்கம் ஷீட்டை பிரித்து விட்றோம். ஏன்னா நம்ம இப்போ எடுக்க போகிறோம் இல்லையா, அது மேலேயே அது இருந்தால் கீழே இறையும். குண்டா ஒரு ஓரமாக நவுத்தி விட்டுட்டு அழகாக லைட்டாக தம்பி கரெக்டாக செய்கிறாப்புல.
தெரியுது.
அது வேறு யாரும் இல்லைங்க, அது நான் தான். அப்படியே எடுக்கும் போது உள்ளுக்குள்ளே ஒரு பயமாக இருந்துச்சு பாருங்கள், அந்த ஷீட்டு கீட்டு பிச்சுக்குமான்ட்டு.
அப்படிக்கிட்டா
பிடிச்சாச்சு, தூக்கியாச்சு, அவ்வளோதாங்க.
எக்ஸகட் வச்சுக்கிட்டா
அப்படியே அலேக்கா தூக்கிட்டு வந்து இது அதுக்கு முன்னாடி கொட்டினது இங்கே பாருங்கள், வச்சாச்சு.
பார்த்துட்டு கவனம்.
அழகாக ஷீட்டை உள்ளே விட்டு தள்ளணுன்னா மிளகாத்தூள் ரெடி ஆயிடுச்சு.
அதை அதே போல் உதறிட்டு இருக்கிற மிளகாத்தூள்லாம் சேர்த்துட்டு கீழே வச்சுட்டு அடுத்த ஷீட் குண்டாவை கொஞ்சம் கீழே நவுத்திக்கலாம். அடுத்த ஷீட்டு எடுக்கும்போது தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா இதில் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு, வெயிட்டு தூக்கும் போதே தெரிஞ்சிச்சு. ஆனால் அது ஒன்றும் ஆகலை. ஆக்சுவலாக அது சரியாக பண்ணிட்டேன். கொட்டிக்கலாம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம எவ்வளோ மிளகா எடுத்துகிட்டு வந்தோமோ அதை விட கொஞ்சம் கீழே குறைஞ்சிக்கி. ஏன்னா அது வந்து பொருளாக இருந்துச்சு, இப்போ அதை வந்து நம்ம தூளாக மாற்றிருக்கோம். அதனால் வந்து ஹைட்டு வெயிட்டு ஒன்று தான், ஹைட்டு குறைஞ்சிருக்கும். இதான் கான்செப்ட்டு. இப்போ வந்து நம்ம எப்படி எடுத்துகிட்டு வந்தோமோ அதே மேலே பையை வச்சாச்சு, அது மேலே எடுத்துகிட்டு வந்த அரிசியும் வச்சாச்சு. வீட்டுக்கு போயிடும், வண்டியில் போயாச்சு. இப்போ வீட்டில் வச்சு வழக்கமாக எப்படி எடுத்து வைப்பாங்களோ அந்த குண்டால நம்ம முன்ன சொன்ன மாதிரி தான்.
வீடியோ வீடியோ எடுக்கிறவங்க பறக்காதா?
வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏன் வேலை வைக்கணும், நம்ம கையோடையே மிளகாத்தூள் ஆயிரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டு எடுத்து 2 டப்பாவில் பங்கிட்டு வாரிடலாம். ஏன் வாரிடலாம் அப்படின்னா 2 டப்பாவில் அது ஒன்றா இருந்தால் வெயிட்டாக இருக்கும் தூக்கி வைக்க, ரெண்டாக இருந்தால் ஒன்று எடுத்துக்கலாம், இன்னொன்று வச்சுக்கலாம்.
நான் பாஸ் முடிக்கு போனேன், நீ எங்கேயோ போய.
இல்லை குறைஞ்சிச்சின்னா கூட ஒன்று கையில் தூக்கிக்கலாம். அதனால் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லிட்டு 2 டப்பாவில் கொஞ்சம் கொஞ்சமாக வாரி வச்சுருவோம். இது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப வருஷமாக இந்த டப்பா நாங்கள் யூஸ் பண்ணுறோம். இது நம்ம வீட்டுக்கு பெயிண்ட் அடிக்கும் போது வாங்கின பெயிண்ட் டப்பா.
நான் அதுக்கு போகணும், கண்டுபிடிக்க நான் போகணும்.
அந்தாட்ட இருக்கிறது நம்ம யூஸுக்கு வாங்கின டப்பா. இப்போ முடிச்சாச்சு, உங்களுக்கு தெரியும். அவ்வளோதாங்க,
இப்படி காமி.
வாரிட்டேன்னு நினைக்கிறேன். ஃபினிஷிங் டச்சு.
ஏதாவது ஒன்று சொல்றேன்.
எப்படியும் இந்த மிளகா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வாரம் மேக்ஸிமம் 4 வாரம் முடியறதுக்குள்ளே காலியாயிரும்.
என்ன எடுத்துன்னு சொன்னான்?
4 வாரன்றதோட ஒரு மாதம் வராது. சேல்ஸை பொறுத்துங்க. திடீர்னு ஆர்டர் வந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக காலி பண்ணுவோம். அதான் தேவையை பொறுத்து மிளகாத்தூள் காலியாகும்னு வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.